எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இன்றைக்கு திருவாசக முற்றோதல் தமிழகம் எங்கும் மிகவும் கிராமங்கள் வரை பரவி இருக்கிறது. முன்னதாக தென் மாவட்டங்களிலே பல ஆண்டுகளுக்கு முன்பு அது தொடங்கி அங்கே வளர்ச்சி பெற்று பின்பு மத்திய மாவட்டங்களாக திருச்சி இது போல உள்ள மாவட்டங்கள்லாம் வளர்ந்து வட மாவட்டங்களுக்கெல்லாம் சென்று இன்று வந்து இந்த சிறு சிறு குழுக்களாக இன்று ஆயிரக்கணக்கான குழுக்கள் அன்றாடம் வந்து தோன்றி கொண்டிருக்கின்றன. ஆலயங்கள் தோறும் அமைத்து வருகிறார்கள், கிராமங்கள் தோறும் அமைத்து வைத்து வருகிறார்கள். திருக்கழுக்குன்றத்து பெரியவர் ஐயா திரு தாமோதரன் அவர்கள் எழுச்சிக்கு பிறகு பட்டி தொட்டி எல்லாம் அவர் உடலையும் வரித்து கொண்டு பொருட்செல்வத்தையும் நிறைய ஈடுபடுத்தி இதை ஒரு கடமையாக செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்ச்சியோடு அதை மக்களுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாநாடு அளவிலே பெரும் பொருட்செலவு செய்து கொண்டு சென்ற பிறகு இன்னும் நிறைய வந்து பரவி இருக்கிறது. நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் புத்தகங்களாவது அவருடைய எழுச்சிக்கு பிறகு அச்சிடப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். திருவாசகமே இல்லாத வீடு இல்லை என்ற அளவுக்கு கிட்டத்தட்ட தமிழகம் முழுதும் இது போய் சேர்ந்திருக்கிறது. அனைத்து குலத்தவரும் வந்து இன்றைக்கு பார்த்தேன், ஒரு திருவாசக முற்றோதல் குழுவுக்கு காலையில் தொடங்கி வைப்பதற்காக போயிருந்தேன். அங்கே பார்க்கும்போது சிறு குழந்தைகள் முதல் பல்வேறு வயதுடைய ஆண்கள் பெண்கள் குழந்தைகளை எல்லாம் வைத்து அதை செய்யும் பொழுது அதற்கு காரணமாக அங்கே ஐயா அவர்களிடம் பயிற்சி பெற்ற சிவகுமார், ஆக்கூர் சிவகுமார் என்ற ஒரு அன்பர் அங்கே அந்த ஊரிலேயே ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இவர்களை எல்லாம் ஆட்படுத்தியிருக்கார் என்பது மிகவும் எனக்கு வியப்பாக இருந்தது. இறையருள் இல்லாமல் இப்படியெல்லாம் நடக்குமா? முன்னை தவம் இல்லாமல் திருவாசகத்தை தொட முடியுமா? முற்றோதலில் வந்து இணைய முடியுமா? திருவாசகத்தை படித்து பொருள் உணர்ந்து அந்த செல்லக்கூடிய உன்னத நிலையை அடைந்து ஓரிரை சிவமே என்ற அனுபவம் ஏற்பட்டு விட்டால் அதைவிட ஒருவன் அடையத்தக்க பேரே இல்லை. இதெல்லாம் முற்பிறவியோட தொடர்ச்சியை தொடர்ச்சியால் தான் உங்களால் இதையெல்லாம் தொட முடிந்திருக்கிறது என்று அந்த குழந்தைகளையும் அந்த நடத்தக்கூடியவர்களையெல்லாம் வாழ்த்தி வந்தேன். அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்துக்கு பொருளோடு தான் நீங்கள் இதை வந்து நடத்த வேண்டும் என்று பல முறை பல ஆண்டுகளாக நான் வந்து சொல்லி வருகிறேன். இப்போ மாநாடு அளவிலே நடத்துபவர்களால் நடத்த முடியாது, முழுதும் இசையை ஒட்டி நடத்துபவர்களாலேயும் அது சொல்ல முடியாது. இங்கே மயிலாடுதுறையிலே சோழம்பேட்டையிலே நாங்கள் முற்றுவதல் முடிந்த பிறகு ஒரு மணி நேரம் ஒரு பெரிய யாரோ ஒரு பெரிய புலவர்களை வைத்து விளக்கம் சொல்வதாக இப்படியெல்லாம் அமைத்திருக்கிறோம்.
அதனால் வந்து இதற்கு பொருள் சொல்லுவோம். ஒவ்வொரு பாடல்களாக நம்ம வந்து பொருள் சொன்னோம்னா உலகத்தில் உள்ள சிவனடியார் பெருமக்களுக்கெல்லாம், ஏன்னா அவர்கள் படிக்கெல்லாம் நேரம் கூட இருக்காது, கேட்கவாவது ஒரு அந்த புண்ணியம் அடையட்டும் என்று சொல்லி எனக்கு உள்ளத்தில் எழுந்த உற்பவித்த அந்த ஒரு இறை உந்துதலால் இன்றைக்கு இந்த திருவாசகத்துக்கு பொருள் சொல்லி சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு திருச்சதகத்தை முன்னெடுத்திருக்கிறேன். திருச்சதகத்தை வந்து முன்னெடுத்து ஒவ்வொரு பாடலாக ஒரு ஐந்து ஆறு நிமிடங்களிலே பொருள் சொல்லி அதை வந்து பிற ஆச்சாரியார்கள் ஞானசம்பந்தர், சுந்தரர், அப்பர் பெருமான் இவர்களோடு சேர்ந்து இயைந்து அவர்கள் இந்த கருத்துக்களுக்கு ஒப்ப என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று அதையும் எடுத்து, ஏன்னா மற்ற திருமுறைகளுக்கும் இந்த அன்பர்களுக்கெல்லாம் ஈடுபாடு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கிலேயும் இதை நான் இங்கே தொடங்குகிறேன். முதல் பாடல் பக்தி வைராகிய விசித்திரம் என்று இதற்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். பக்தியும் வந்து வேணும், உறுதிப்பாடும் இறைவனை நோக்கிய பயணத்தில் வேண்டும் என்று அதை நாம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். மெய்யுணர்தல் என்று தலைப்பு. மெய்யான பெருமானை உணர்தல், நம்மையும் உணர்தல் இறைவனையும் உணர்தல் என்று நான் பொதுவாக எளிய பொருளை நான் சொல்கிறேன். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளு, என்னை கண்டுகொள் இறைவா, என்னை கண்டுகொள், என்னை விட்டு விட்டு போய்விட்டாயே என்று அந்த ஞானத்தின் ஞான நிலையிலிருந்து இறைவனோடு இயைந்து சாயுஜ நிலையிலே பேரின்ப அடைய வேண்டிய நிலையிலே நீ பூமியில் இரு என்று மற்ற அடியார்களையெல்லாம் அழைத்து கொண்டு போனவர் இவரை விட்டு விட்டு போனோன்னு வெதும்புறார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன்னா உள்ள வந்து குழைய வேண்டும். இறைவனை வந்து இத்தனை எத்தனையும் அரிய நீ எளிய யானை என்று சொல்லி சொன்னார்களே அப்பர் பெருமான். எலிவந்த எம்மானை எலிவந்த பிரானைன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சாமி சொல்லியா, அவ்வளோ பெரிய பெருமான் இத்தனை அண்டங்களையும் காத்து புறந்து வரக்கூடியவர் ஒரு சாதாரண ஒரு சிற்றுயிராகிய சிற்றுயிருக்காக காய் சின்ன நஞ்சம் உண்டா என்று சொல்லி ஒரு இடத்துல சொல்லுவாங்க. அதே போல் வந்து இறங்கி வந்து என்னையும் ஆட்கொண்டாய இறைவான்னு சொல்லி இறைவனோட கருணையை நினைத்து நம்மை வந்து ஆட்கொண்டு நம்மை வந்து பக்குவப்படுத்துவதால் அவருக்கு வந்து அணு அளவும் வந்து துன்பமே இது இன்பமே கிடையாது. அவரே பேரின்ப பொருளாக இருக்கிறதால நீ போய் அவரோட இன்பத்தை தூக்கலாமே ஒழிது இந்த உயிர்கள் போய் உயிர்களாகிய நாம் போய் இறைவனை அடைவதால் அவருக்கு அணு அளவு கூட இன்ப உணர்வு கிடையாது. எந்த வித இது இல்லை. தானாக வந்து ஆட்கொண்டு தானாக வந்து தலையளித்து ஆட்கொண்ட பெருமான் இல்லையா மெய்தான். அதெல்லாம் நினச்சி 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 எண்ணி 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 அப்படியே சிந்திச்சோம்னா ஆழ்ந்து செஞ்சோம்னா சிந்திச்சோம்னா புற உலகெல்லாம் கொஞ்சம் புறந்தள்ளிட்டு நமக்கு இந்த கண்ணீர் வரணும், அந்த மெய்ப்பாடு வரணும். அதான் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து அந்த விதிர் விதிர்ப்பு அந்த ஒரு நடுக்கம் போல வர ஒரு சூழல். உன் உரையார்களுக்கு உனக்கு மனமிகுந்த உன்னுடைய திருவடிக்கு கைதான் தலை வைத்து கைதான் தலை வைத்து உன்னுடைய திருவடியில் வந்து கையை கையை வைத்து என்று சொல்லலாம். கையை வந்து அஞ்சலி கூப்பி என்று ரெண்டு பொருள்களில் எடுத்துக்கொள்ளலாம். கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம். அந்த உள்ளத்தில் வந்து அகம் குழைந்ததுன்னா மெய்யில் அந்த விழ இது வரும் இல்லையா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்போ வந்து என்னன்னா உள்ளம் வந்து அகம் குழைந்தாலே அந்த கண்ணீர் வந்து விடக்கூடிய அந்த சூழல் வரும். கண்ணீர் ததும்பி உள்ளம், உள்ளத்தில் வந்து அந்த உணர்வு வரணும். உணர்வு வந்து அந்த மன உருக்கம் வந்ததுன்னா அது இறைவனை நினைத்து கண்ணீராக வரும். நமக்கு தாய்க்கோ தந்தைக்கோ இல்லை உறவினருக்கோ ஏதாவது ஒரு இடர் ஏற்பட்டு விட்டால் உடனே நமக்கு வந்து மனம் வந்து அஞ்சி உருகி நம்மை அறியாமலே வந்து கண்ணீர் வருகிறது இல்லையா? அதே போல் ஒரு அன்பு வர வேண்டும் என்கிறார். பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய செய்யணும் போற்றி. அடியார் இலக்கணங்கள் சொல்கிறாரு. அடிப்படையாக ஒரு சிவனடியாராக வந்து என்னைக்கு திருவாசகம் திருமுறைகளை தொட்டு விட்டோமோ நேற்றைய வரையிலும் ஏதாவது இருந்துட்டு போட்டோம். அன்றிலிருந்து பொய்யை அறவே ஒழிக்க வேண்டும். பொய் பொய் இருந்தால் நமக்கு வந்து இறைவன் பொய் விழார்பால் புழுதானே என்பார். பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும். இந்த இறைவனை வணங்குவதற்கு ஒரு அடிப்படை தகுதி நீ முதல்ல பொய்யை விடணும். அறுவகையெல்லாம் இருக்குது, காம குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அவைகளெல்லாம் விட வேண்டும். உலகியல் வந்து நிலையில்லை என்று புறந்தள்ள வேண்டும். அடியார் கூட்டத்தோடு இணங்க வேண்டும். முழுமையாக புற சின்னங்களாக நீர் அணிய வேண்டும், ருத்ராட்சம் அணிய வேண்டும், திருநாமம் ஓத வேண்டும். இதெல்லாம் அடியார் இலக்கணங்கள். அந்த இலக்கணத்தோட பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன். இப்படி வந்து நான் வந்து சொல்லலையே, உன்னை வந்து வணங்கலையே, உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக சொல்கிறாரு. கைதான் நழுவ விடேங்கிறதுக்கு அதை போல் வந்து சொல்லக்கூடிய அந்த நல்லொழுக்கத்தை கூட நான் வந்து தொடரலை என்று கூட ஒரு பொருளாக அப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். இதற்கு ஒப்பான வந்து பாடல் க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமான் பொய்யில்லாத மனத்தார் புது பிரியாது பொருந்தும் புகழூரே. இங்கே பொய் தவிர்க்கணும்னு சொன்னார் இல்லையா? பொய் பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே என்று சொல்லி பொய் அங்கே புகழூருக்கு செல்லக்கூடிய அடியார்கள் எல்லாம் பொய்யில்லாத மனத்தார் என்று அவர்கள் போய் பொருந்துகிறார்கள். ஏனையோர் பொருந்த மாட்டார். பொய்யோடு ஒருவன் போனால் எப்படி வந்து பொருந்துவான்? மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யரான தே செய்யரானார் சிந்தையான தேவர் குல கொழுந்தே நைவன் நாயேன் அவரு நாயின்னு சொல்லியிருக்காரு ஞானசம்பந்தர். தான் உந்தன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேன் வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே என்று சொல்லி அப்படி பாடுவார். மெய்யராகி பொய்யை நீக்கி, பொய்யை நீக்கி மெய்யராகி அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும். வலிவலத்தில் வந்து பாடியிருக்காரு. ஒன்றாவது திருமுறை ஐம்பதாவது பதிவு நாலாவது பாடல். முதல்ல பொய்யில்லாத மனத்தார் பெரியாது பொருந்தும் புகழூரைங்கிறது ஒன்றாவது திருமுறை ரெண்டு ஒன்றாவது ப திருமுறை ரெண்டாவது பதிகம் ஐந்தாவது பாட்டு. அடுத்து பொய்யங்கி வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தார்க்கு அருள் செய்யும். பொய் பொய் அங்கி பொய்கள் சொல்வதற்கு அங்கி வாய்மைகளே பேசி இறைவனோட புகழையெல்லாம் யார் இப்போ சொல்கிறாரோ, புகழ் புரிந்தாருக்கு அருள் செய்யும் ஐயஞ்சின புறத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. அந்த தத்துவங்களையெல்லாம் கடந்த பெருமான்கிறார். ஐயஞ்சி என்று இருபத்தைந்து தத்துவங்களை குறித்தாலும் அனைத்து தத்துவங்களையும் கடந்தவர் வந்து பெருமான், பரவெளியில் இருக்கக்கூடியவர் பெருமான்ல அவர் தான் இங்கே ஐயாற்றிலே அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி அது நான்காவது திருமுறை நாலாவது பதிகம் பத்தாவது பாடல். அடுத்து இன்னொரு பாடல் சொல்கிறேன். பொய்யெல்லாம் தவிர விட்டு புறமலா அடிமை செய்ய ஐயனே அருளி செய்யாய். புறத்தையெல்லாம் நான் புறந்தள்ளி உன்னுடைய வந்து பொய்யெல்லாம் என்னோட வாழ்வியல் பொய்யெல்லாம் விட்டு உனக்கு வந்து நான் அடிமை செய்வதற்கு நீ அருள வேண்டுங்கிறார். அடியார்கள் திருக்கூட்டத்தில் சேருவதற்கே இறைவன் தான் அருள வேண்டும் என்று பல இடங்களில் பல ஆச்சாரியார்கள் வந்து போற்றி பரவி பாடும்போது நமக்கு வந்து உபதேசம் செய்திருக்கார். இறைவனை வேண்டித்தான் மெய்யடியார் திருக்கூட்டத்தில் வந்து உனக்கு அந்த இணைப்பு கிடைக்கும். பொய்யினை தவிர விட்டு புறமலாம் அடிமை செய்ய ஐயனி அருளி செய்ய, என் பெருமானை நீங்கள் அருளி செய்ய வேண்டுங்கிறார். ஆதியே ஆதிமூர்த்தி வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே பையனின் ஆடல் காண்பான் பரமனான் வந்தவாறே என்று சொல்லி தில்லை சிற்றம்பலத்தில் உன்னுடைய ஆடல் காண நான் மெதுவாக வந்து சேர்ந்துட்டேன் என்று சொல்லி என்ன வேண்டுகிறார்னா பொய்யினை தவிர விட்டு. அதுதான் இங்கே வந்து சொல்கிறாரு. பொய் வந்து நமக்கு இருக்கக்கூடாது, பொய்தான் தவிர்த்துட்டு மணிவாசகர் சொல்கிறார். புறமலா அடிமை செய்ய, வேறு சிந்தனைகள்லாம் இல்லாமல் புறத்தில் சிந்தனை போகாமல் உன்னுடைய திருவடிக்கே நான் பணி செய்ய வேண்டும் என்று, அடிமையாக நான் பணியை பணி செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையை எனக்கு கொடு என்று சொல்கிறாரு. அடுத்தது சுந்தரமூர்த்தி சாமிகள் ஒரு பாடல். பொய்யாத வாய்மையால் பொடி பூசி, பொய்யாத வாய்மையால் பொடி பூசி. அந்தணர்கள் வந்து பொய்யே சொல்லக்கூடாது, இலக்கணமே கிடையாது. பொய் சொன்னால் அவர்கள் அந்தணர் கிடையாது, அந்த இலக்கணமே கிடையாது. பொய்யாத வாய்மையால் பொடி பூசி போற்றி செய்து, இறைவனுடைய புகழ்களை போற்றி செய்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமை சென்றார்னு ஞானசம்பந்தர் சொல்கிறார்ல. அதனால் கையினால் எரியோம்பின்னா வேத வேள்விகள் எல்லாம் வேள்விகளுக்கு தலைவனே இறைவன் தான். இறைவனை மட்டும் முதல் முதல் நிலைப்படுத்தி அந்த வேள்விகள் செய்யப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி ஏழாவது திருமுறை முப்பதாவது பதிகம் ஆறாவது பாடலில் சொல்லியிருக்காரு. அப்புறம் அன்பை பற்றி எப்படி உருக்க வேண்டும் என்று பிற ஆச்சாரியர்கள் சொல்றதை பார்ப்போம். தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவர் நின் தாழ் நிழல்கள் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நெடுங்களம் திருப்பதியும் அன்பர்கள்லாம் மறைவுரையாய்களுடைய படித்திருப்பீர்கள். ஒன்றாவது திருமுறை ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம் திருப்பதிகம் ஐந்தாவது பாடல். தாங்கி நில்லா அன்புடன்னா எப்படியோ வந்து கண்ணீர் அப்படியே வந்து அருகி வந்து வருது, பிறர் வந்து பார்த்து விடக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். அது அப்படியே முத்தாக வந்து திடீர்னு சொட்டோம் இல்லையா, அதான் தாங்கி நில்லா. அப்படிப்பட்ட அன்பு இறைவன் மேலே வேணுங்கிறார் ஞானசம்பந்த பெருமான். தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவன் என் தாழ்நிழலுக்கு நீங்கி நில்லார் இடர்களையாய். உன்னுடைய திருவடியே பற்றிருக்கிறானே அவர்களுக்கெல்லாம் இடர் வராமல் உன் மீது வந்து சிந்தையை வந்து செலுத்துவதற்கு இடர் வராமல் காப்பாய் என்று அங்கே சொல்கிறாரு. அடுத்தது அளவுபடாத அன்போடு ஐயார் அடைகின்ற போது, அது அப்பர் பெருமான் அங்கே சொல்லியிருக்காரு.
அது அப்பர் பெருமான இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பாடல் வந்து தொழுது அகங்குழைய மேவி, உன்னை தொழுது அகம் வந்து குழையணுங்கிறாரு. இந்த நெஞ்சம் கல்லுங்கிறாலே கல்லை பிசைந்து கனியாகும் விச்சை செய்துன்னு தானே சொல்கிறது. கல்லை பிசைந்து மென்கனியாக்கும் விச்சை கொண்டுன்னு மணிவாசகர் சொல்கிறாருல, அதான் சொல்கிறாரு. தொழுது அகங்குழைய மேவி, இறைவனை மேவி தோட்டுமை தோட்டுமை உடைய தொண்டர்னா பிற அடியார்களோடு ஒற்றுமையாக இறைவனை வந்து வழிபடக்கூடிய தொண்டர். அழுது அகம் புகுந்து நின்றார். அவங்க வந்து நெஞ்சத்தில் வந்து நெஞ்சத்தில் வந்து அவர்கள் வந்து புகுந்து நிற்கிறாரு. அவர் வந்து உன் உன்னை வந்து அவர்கள்லாம் நெஞ்சத்தில் வைத்திருக்கிறார். அழுது அகம் புகுந்து நின்றார் அவரவர் போலும் ஆரூர் என்று சொல்லி நாலு நாலாவது திருமுறை ஐம்பத்தி மூணாவது பதிகம் மூன்றாவது பாடலில் சொல்கிறாரு. மெய்ப்பாடுங்கிறது பக்தி என்று பொருள். பொய் தவிர்த்தினா மெய்ப்பாடுங்கிறது வந்து பக்திக்கு மெய் உடலில் உள்ள மாறுபாடுகள்லாம் பக்தியோட விளைவு தான் உடலில் மாறுபாடு ஏற்படும். பொய் தவிர்த்துங்கிறது வைராக்கியம். இறைவனை நோடி நோக்கி நான் வந்து புனித பயணத்துக்கு போகிறேன்னு ஒரு அழுக்கு என்னோட இந்த பொய் என்ற அழுக்கு என் வந்து வாக்கிலேயோ சிந்தையிலையோ செயலிலேயோ வரக்கூடாது என்ற வைராக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்வது. வெதும்பின்னா வெப்பம் ஏற்படுறது. எப்படியே இறைவன் நினச்சி நினச்சி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு சூடு, அந்த மனம் உருக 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 உடல் மாற்றம் ஏற்பட்ட உடனே ஏற்படக்கூடிய வெப்பத்தை சொல்கிறார். உடையாய்ங்கிறதுக்கு என்ன பொருள்னா எல்லாவற்றையும் உடையாய், என்னையும் உடையாய். நாம் எல்லாரும் அவருக்கு அடிமைகள், நாம் எல்லோரும் அவருடைய உடைமைகள். உடையாய் என்றால் அவர் வந்து அவரை தவிர மீதி எல்லாவற்றுக்கும் அவர் தான் வந்து உரிமையாளர். எல்லாவற்றையும் உடையான் என்று பொருள் என்று இந்த அளவிலே இந்த ஒப்பு நோக்கி பார்க்கக்கூடியது திருவாசகத்தை நன்றாக அந்த பாடலை விளக்கம் செய்வதற்காக பிற ஆச்சாரியர்களுடைய ஒத்த கருத்துக்களையும் சேர்த்து இதை நான் பேசியிருக்கிறேன். அன்பர்கள் விரும்புபவர்கள் வந்து தொடரலாம். நிறைய வந்து இந்த கோமல் சேகர் யூடியூப்பில் நீங்கள் புராணம், வேதம், ஆகமங்கள், உபநிடங்கள், புராணங்கள், திருமுறைகளை எல்லாம் முற்ற கற்க வேண்டும். பிறழாத பொருள் அறிய வேண்டும் என்றால் ஒரே இடம் இங்கே கோமல் சேகர் யூடியூப்பு. விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லா பெருமானின் அருள் பூரணமாக விளங்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.